ஓம் சக்தி ஆதிபராசக்தி. இரண்டாம் நாள். இன்று நவராத்திரியின் புண்ணியமான இரண்டாம் நாள். இன்று நாம் வழிபட வேண்டிய தெய்வம் பிரம்மச்சாரிணி தேவி. பிரம்மச்சாரிணி அம்மன் அலங்காரம். இன்று அம்மன் வெள்ளை நிற உடையுடன் கையில் ஜபமாலையும் கமண்டலமும் தாங்கியவாறு பிரம்மச்சாரிணி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் புரிகிறாள். இவ்வுருவம் அடக்கம், தபசு, ஞானம், சக்தி ஆகியவற்றின் சின்னமாகும். புராணங்களில் வரும் வரலாறு. பார்வதி தேவி மகாதேவனை திருமணம் செய்வதற்காக கடுமையான தவம் செய்தார். பல ஆண்டுகள் தவத்தில் நிலைத்து நின்றதால் அவர் பிரம்மச்சாரிணி என புகழப்பட்டார். அவருடைய தவசக்தி உலகையே காத்தது. வழிபாடு மற்றும் ஆராதனை. இன்றைய நாளில் பக்தர்கள் பிரம்மச்சாரிணி அம்மனை வழிபடும் போது அவருக்கு வெள்ளை நிற பூக்கள், அகில தீபம், பால், தயிர், வெள்ளை கற்கண்டு போன்ற நைவேத்தியங்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. இந்த அம்மனை வழிபட்டால் மனதில் அமைதி நிலைக்கும், கல்வியில் ஞானம் பெருகும், குடும்பத்தில் சாந்தி செழிப்பு வளரும், ஆன்மீகம் வாழ்வியல் உயர்வு கிடைக்கும். பக்தி வேண்டுதல். அம்மனே, எங்களின் மனதில் நல்ல எண்ணங்களை விதைத்து தீய பழக்கங்களை அகற்றி உன் அருளால் ஞானம் மற்றும் ஒளியால் எங்களை நிரப்புவாயாக என்று மனமார பிரார்த்திப்போம். இன்றைய பிரம்மச்சாரிணி அம்மன் அலங்காரத்தை தரிசித்து மாலை நேர ஆரத்தி எடுத்தல் அம்மன் நிச்சயம் நம் வாழ்வில் அறிவு, ஒளி, சாந்தி ஆகியவற்றை அருள்வாள். ஜெய் ஜெய் பிரம்மச்சாரிணி அம்மன், ஜெய் ஆதிபராசக்தி. ஓம் சக்தி ஆதிபராசக்தி.